மணி 3:30 ஆச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மாரத்தான் இருக்குது சிவகாசியில், 5 ரூபா மாரத்தான். அதுக்கு தான் இப்போ கிளம்பியாச்சு. 3 மணிக்கு எழுந்திரிச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆயாச்சு, குளிச்சு குளிச்சு புறப்பட்டாச்சு. சரி, சிவகாசியில் பார்ப்போம். ஒரு வழியாக சிவகாசி வந்தாச்சுங்க. தேடி தேடி அலைஞ்சு வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தா சரியான கூட்டம், அவ்வளோ கூட்டம். டிஷர்ட்டும் பிப் நம்பர் வாங்குறதுக்கு எங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்களா எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. ஆமாம், முடிஞ்ச வரைக்கும் வாங்கியாச்சு நாங்கள். அவர் தான் ஆர்மிக்காரரு, மாரிதுரை. ஆர்மியில் இருந்துட்டு வந்திருக்காரு. ஏதாவது மராத்தான் இருந்தால் சொல்லுங்கன்னாரு. அவரையும் கூட்டிகிட்டு வந்தாச்சு. விஸ்வா பக்கத்தில் இருக்கிறது. வந்து நாங்கள் டிஷர்ட் எல்லாம் மாட்டி பிப் நம்பர்லாம் இது பண்ணி நல்லா தயாராகிட்டோம். எப்போ ஓட விடுவாங்க ஓட விடுவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். எல்லாம் பேசி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எல்லோரும் வந்திருந்தாங்க. எல்லார்ட்டையும் பேசிக்கிட்டு இருந்தோம். இப்படி தான் இருக்கும். பார்த்தா திருவிழா மாதிரி இருக்குங்க. திருவிழா என்னங்க திருவிழா, இந்த மாதிரி மாரத்தானுக்கு வந்தீங்கன்னா தான் தெரியும். அதுதான் திருவிழாவே. மாரத்தான் திருவிழா மாதிரி நடந்துச்சு. NRK arts club அவங்களோட ஒரு விழிப்புணர்வு மாரத்தான், போதை விழிப்புணர்வு. போதை அந்த குட்டி குழந்தை கூட வந்துருக்கு பார்த்தீங்களா, அவங்க அப்பா ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த குழந்தையும் வீடியோ எடுக்கிறது, மாரத்தானில் ஓட பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருக்கு. நம்மளே அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இப்படி தான் இருக்கும்னு சொல்லி உங்களுக்காண்டி இந்த வீடியோ போட்டிருக்கேன், சரிங்களா? அடுத்து இந்த துவக்கி வைக்கிறதுக்கு மாவட்ட காவல்துறை அதிகாரிலாம் வந்துட்டாங்க. அவங்க வந்து அவங்க இந்த போதைப்பொருள் விழிப்புணர்வை பற்றி நிறைய பேசிக்கிட்டு இருந்தாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, திருவிழா மாதிரி இப்படி தான் இருக்கும். அதுக்கு தான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டியே ஒரு சில பேருக்கு தெரியாது, வந்திருக்க மாட்டீங்க. அதுக்காக இந்த வீடியோ பதிவு ஃபுல்லாக எடுத்திருக்கேன். அதுக்கு தான் இதை உங்களுக்கு வீடியோவாக பதிவு பண்ணி கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு முடிஞ்சால் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா போதையால் நிறையா குடும்பங்கள் பாழாக்கிட்டு இருக்கு. போதைப் பொருளுக்காண்டி நிறையா குடும்பங்கள் பாழாக்கிட்டு இருக்கு. அதை தடுக்க முடிஞ்ச வரைக்கும் குறைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விழிப்புணர்வு இது. போதை சிவகாசி போதைப் பொருள் இல்லா ஒரு இதாக ஆக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விழிப்புணர்வு மாரத்தான். அது 5 ரூபாய் பாடசாலை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று தொடங்கியிருக்காங்க. இது அஞ்சாவது வருஷம் கொண்டு வந்திருக்காங்க, சரிங்களா? எல்லாம் ரன் பண்ண விட்டாச்சு. ரன் பண்ண விட்டோம்னா எல்லாம் ஓட ஆரம்பிச்சிட்டோம். நானும் ஓடிட்டு இருக்கும்போது சின்ன சின்ன வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். இப்படி தான் எல்லோரும் ஓடுவாங்க, எல்லோரும் ஓடிக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஏஜ் கேட்டகரி மாதிரி விட்டுருக்காங்க. ஏஜ் கேட்டகரி மாதிரியாக பிரிச்சுட்டு ஓட விட்டாங்க. மொத்தமாக ஓட வருவாங்க. இது ஜஸ்ட் நம்பரை மட்டும்.
தனித்தனியாக இது பண்ணுவாங்க. அதை பார்த்து தான் அவங்களுக்கு பரிசு இது பண்ணுறது. சரிங்களா? கரெக்டாக பார்த்தீங்கன்னா 7.300 கிலோமீட்டர், 7.300 மீட்ரு, 7 கிலோமீட்டர் 300 மீட்டர் வந்தது. நல்லா இருந்தது ஓடுறது. ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம்.